பிரபு, ஐசக், உங்க கோடீஸ்வர சித்தி துபாயில இருந்து இன்னைக்கு வராங்க நம்ம வீட்டுக்கு.
ஆமா தம்பி, நானும் வெறும் பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் துபாயை நான் பார்த்ததே கிடையாது.
உங்க சித்தி வந்துட்டாங்க.
அம்மா, இது ரத்த காட்டேரிமா.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க Dress தான் அப்படி போட்டு வந்திருக்கிறாங்க. என்ன சொன்ன?
ஆமா ஆமா, நான் கருப்பாயிடுவேன்.
எனக்கு தெரியும் தம்பி, நான் எத்தனை வீடியோ கேம்ஸ்ல ஹெலிகாப்டர் ஓட்டி இருக்கேன்னு தெரியுமா? சரி வா, ஓட்டலாமா? ஆ. ஆமா தம்பி, ரொம்ப ஜாலியா இருக்குல்ல? வா, இன்னும் ஹைட்டா போட்டுமா?
அட, இது யாரு? பிரபு ஐசக் மாதிரி இருக்கு, வானத்துல பறந்துட்டு இருக்காங்க. பிரபு, ஐசக், கொஞ்சம் நில்லுங்க. பிரபு, ஐசக், ரெண்டு பேரும் எங்க போறீங்க? கொஞ்சம் நிறுத்துங்க, நானும் உங்களோட வரேன். ஐசக், பிரபு, இப்படி வானத்துல பறக்கிறது செம ஜாலியா இருக்கு. செம ஜாலியா இருக்குல்ல மங்கி பாய்? இது என்னோட கோடீஸ்வர சித்தியோட கோடீஸ்வர ஹெலிகாப்டர். என்னது, கோடீஸ்வர சித்தியா? அவங்கள நான் பார்க்கணுமே.
சரி தம்பி, அதையும் நம்மளோட கூப்பிட்டுக்கலாம். வா டாங்கி ஃப்ரெண்ட், எங்களோட ஹெலிகாப்டர்ல ஏறிக்கோ. தம்பி, டாங்கி எப்படி ஹெலிகாப்டர்ல ஏத்த முடியும்? இங்க இடம் இல்லையே. நான் ஹெலிகாப்டருக்கு மேல உட்கார்ந்துக்கிறேன். சரி தம்பி. தம்பி, ஹெலிகாப்டரால பறக்க முடியலப்பா, என்னன்னு தெரியல. சரி சரி, வா, ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கி போய் பேசலாம். ஆமா தம்பி, விட மாட்டாங்க, வா, இங்க இருந்து ஓடிடலாம்.